ஃப்ரெண்ட்ஸ், மின்சாரத்துறையில் தான் வந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வேகன்சி வந்து ஆயிரத்தி முப்பத்தி நாலு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. எக்ஸாம் கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா மெரிட் செலெக்ஷனாக தான் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. ட்ரைனிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு பதினேழாயிரத்து ஐநூறுரூபா வந்து ட்ரைனிங் ஸ்டைஃபனாக வந்து உங்களுக்கு வந்து தராங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், எயித்து செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து பாருங்கள் Power Grid Corporation of India லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம சதர்ன் ரீஜனுக்கு தான் வந்து பாருங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ டேட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. டுவெண்ட்டி ஆகஸ்ட்லேருந்து ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் எயித்து செப்டம்பர் வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தோன்னா ரெண்டு மெத்தடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். ரெண்டு லிங்க் கொடுத்துருக்காங்க. ரெண்டு லிங்க்லையுமே நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இதில் போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் ரீஜன் வைஸாக கொடுத்துருக்காங்க. சதர்ன் ரீஜனுங்கும் போது உங்களுக்கு கர்நாடகா வரும், தமிழ்நாடு, புதுச்சேரி எல்லாமே வந்து வரும். இதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து வரும் வேகன்சி வந்து இங்கே தனியாக இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். எந்தெந்த இதில் வந்து ட்ரேடில் வந்து எடுக்கிறாங்கன்னா உங்களுக்கு ஐடிஐயில் வந்து எலக்ட்ரிஷியன் ட்ரேடு, டிப்ளமோவில் வந்து பாருங்கள் எலக்ட்ரிக்கல் கேட்டகரி, அதுக்கப்புறம் ஹெச்ஆர் எக்ஸிக்யூட்டிவ், ஸோ கிராஜுவேட்டில் வந்து பாருங்கள் சிவில் கேட்டகரி, கிராஜுவேட்டில் எலக்ட்ரிக்கல் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கு. அந்த வேகன்சி எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பாருங்கள் பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் ட்ரைனிங்கோட லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டில் வந்து எந்தெந்த லொக்கேஷனில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ட்ரைனிங் இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு பதினஞ்சுக்கு மேலே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள் ட்ரைனிங்க்கான லொக்கேஷன் வந்து இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு எலக்ட்ரிஷியன் ட்ரேடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐடியில் வந்து நீங்கள் எலக்ட்ரிஷியன் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல் டைம் கோர்ஸாக நீங்கள் முடிச்சிருக்கணும். பதிமூணாயிரத்து ஐநூறுரூபா உங்களுக்கு ஸ்டைஃபன் வந்து தருவாங்க. டிப்ளமோவில் வந்து எலக்ட்ரிக்கல் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து பாருங்கள் த்ரீ இயர்ஸ் டிப்ளமோவில் வந்து நீங்கள் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். பதினஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து இருக்கும். அடுத்து கிராஜுவேட்டில் வந்து பாருங்கள் எலக்ட்ரிக்கல், சிவில் இது எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் பிஇ, பிடெக், பிஎஸ்சியில் வந்து எலக்ட்ரிக்கல்னா எலக்ட்ரிக்கல் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். சிவில்னா சிவில் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். பதினேழாயிரத்து ஐநூறுரூபா உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து தராங்க. ஸோ அதுக்கப்புறம் ஹெச்ஆர் எக்ஸிக்யூட்டிவ்க்கு வந்து பாருங்கள் எம்பிஏல வந்து நீங்கள் ஹெச்ஆர் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். Post graduate diploma in personnel மேனேஜ்மெண்ட்டோ இல்லைனா வந்து personnel management and industrial relation இந்த மாதிரி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். பதினேழாயிரத்து ஐநூறுரூபா ஸ்டைஃபன் வந்து வரும். இதில் மீதி இருக்கிற கேட்டகரிலாம் வந்து பார்த்தோன்னா நம்ம லொக்கேஷனில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் இல்லை. நம்ம தமிழ்நாடு ரீஜனுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எலக்ட்ரிஷியன் ட்ரேடு, டிப்ளமோவில் வந்து electrical trade, so graduate trade, அதுக்கப்புறம் ஹெச்ஆர் எக்ஸிக்யூட்டிவ்க்கு மட்டும் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து நான் வந்து நம்ம ரீஜனுக்கு மட்டும் உங்களுக்கு வந்து நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இதில் வந்து பாருங்கள் அடிஷனலாக உங்களுக்கு வந்து கம்பெனி அகாமடேஷன்லாம் கொடுக்கல அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்து எக்ஸ்ட்ரா வந்து தருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. உங்களுக்கு ஒன் இயர் இதுக்கான டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங்குமே வந்து இருக்கும். இதில் வந்து பாருங்கள் டேட் கொடுத்துட்டாங்க. எயித்து செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். மினிமம் ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு எயிட்டீன் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், நீங்கள் ஆதாரில் வந்து லிங்க் பண்ணியிருக்கணும் பேங்க் அக்கௌண்ட் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதையுமே பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த ஸ்டைஃபன் ட்ரைனிங் வந்து பார்த்தோன்னா சேலரி கொடுக்குறாங்க பற்றில, அது வந்து பார்த்தோன்னா பேங்க் அக்கௌண்ட்டில் தான் வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து ஆதாரில் நீங்கள் லிங்க் பண்ணியிருப்பீங்க, பேங்க் அக்கௌண்ட்டோட லிங்க் பண்ணியிருப்பீங்க. ஸோ அது வந்து கம்பல்சரியாக இருக்கணும். அதே மாதிரி உங்களோட டென்த்து மார்க் ஷீட்டு ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி தான் வந்து பேர்லாம் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பேங்க் அக்கௌண்ட்டில் கொடுக்கும்போது வந்து பார்த்தோன்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவுமே இங்கே வந்து பாருங்கள், ஆதாரில் வந்து லிங்க் ஆயிருக்கா பேங்க் அக்கௌண்ட் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து இதில் இந்த லிங்க்கில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதையுமே அந்த லிங்க்குமே வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்ளிகேஷன் வந்து எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நான் சொன்ன மத்தியில் ரெண்டு ஸ்டெப்பில் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும், ரெண்டு போர்ட்டலில். அதாவது பாருங்கள், இங்கே இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், டிகிரி டிப்ளமோ கேட்டகரியில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு வந்து கீழே வந்து ரெண்டாவது லிங்க் கொடுத்துருக்காங்க, நேட்ஸ் லிங்க்கு. நேட்ஸ்ன்னு கொடுத்து எஜுகேஷன் டாட் ஜிஓவின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதில் போய் அப்ளை பண்ணிக்கலாம். அதே நீங்கள் வந்து ஹெச்ஆர் எக்ஸிக்யூட்டிவ் இந்த மாதிரி கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா மேலே இருக்கிற அந்த நேப்ஸுங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் போய் நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சுட்டு ஸ்டெப் டூவில் வந்து பார்த்தோன்னா பவர் கிரிட்டோட அஃபீஷியல் வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இதில் ஃபஸ்ட்டு வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு என்ரோல்மெண்ட் நம்பர் ஒன்று ஜென்ரேட் ஆகும். அந்த நம்பரை எடுத்துகிட்டு வந்தால் வந்து பார்த்தோன்னா ஸ்டெப் டூவில் வந்து பாருங்கள், பவர் கிரிட்டோட வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த நம்பர்லாம் கேட்கும். அதனால தான் வந்து பார்த்தோன்னா ரெண்டு மெத்தடில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. So there is no application ஃபீஸ்னே கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள், இதுலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ரிட்டன் எக்ஸாம் இல்லைனா இன்டர்வியூ ப்ராசஸ் வந்து இருக்கும். அதிக பேர் அப்ளை பண்ணாங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ வந்து உங்களுக்கு வைக்க மாட்டாங்க, ரிட்டன் எக்ஸாம் வைப்பாங்க. ஸோ கம்மியாக தான் வந்து அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இன்டர்வியூ மட்டும் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் கேண்டிடேட்ஸ் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. மெரிட் லிஸ்ட்டு பேஸ் பண்ணி உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து நாங்கள் வந்து கூப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு அப்ரண்டிஸ் ட்ரைனிங்னால உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒன் இயர் இதுக்கான டூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் வந்து எயித்து செப்டம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.